லக்னம் சேர்க்கக்கூடாது. நாலு ஆறு எட்டு பன்னெண்டு லக்னம் இது அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று லக்னம் சேர்ப்பது நல்லது. நாலு ஆறு எட்டு பன்னெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு லக்னம் சேர்க்கக்கூடாது. பெண்ணுக்கு வக்கரம் பெற்ற கிரகத்தினுடைய திசாபுத்தி வந்தால் அதை இணைக்கக்கூடாது. மூணாம் அதிபதி கேது கேது சனிசாரம் வாங்கக்கூடாது. சுக் கன்னியில் மகரம் தனசில் சுக்கிரன் கேது இருக்கக்கூடாது, இருந்தால் பாதிப்பு தரும். பெண்களுக்கு செவ்வாய் கேது, செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு ரெண்டு ஏழு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. அஞ்சு ஏழில் சந்திரன் இருந்து அது பாவர் வீடாக இருந்தால் கீழ்ஜாதி பொண்ணை மணப்பான். ஏழில் செவ்வாய் இருந்து ராகுசாரம் பெற்றால் கீழ்ஜாதி பெண்ணு அல்லது டைவர்ஸ் ஆன பெண்ணை மணப்பான். ஆண் ஜாதகத்தில் குரு ராகு, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இணைக்கக்கூடாது. ஆண் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது, பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது இணைக்கக்கூடாது. ரெண்டில் உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல்தான் திருமணம். குழந்தை பாக்கியம் ஏழாம் அதிபதி நீசம், இது கட்டம் போட்டுங்க. கட் கன்னி லக்கணம் ரெண்டில் கேது, மூணுல சனி வக்கரம், மகரத்தில் குரு, சந்திரன் புதன் மீனத்தில், சூரியன் ராகு மேசத்தில், புதன் ரிஷபத்தில். ஏழாம் அதிபதி நீசம், குரு நீசம். ஒன்பதாம் அதிபதி உச்சம், வீடு கொடுத்தவன் நீசம். ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் நீச வீட்டில் இருந்தால் உயிர் அணு குறைவாக இருக்கும். குரு நீசமாகி வக்கரசனி பார்த்தால் புத்திர பாக்கியம் கிடையாது. புத் புத்திர பா அப்படி இருந்தால் ஊனம் பெற்ற ஊனம் உள்ள குழந்தை பிரிக்கும் பிறக்கும், கருத்தரிக்கும், ஆனால் வள வளர்ச்சி இருக்காது. குரு பாவக நாஸ்தி பெற்று சனி வக்ரம் பெற்ற சனி பார்த்தால் பார்ப்பது தன் வீட்டை பார்ப்பது புத்திர பாக்கியம் கிடையாது. இது திருமண பொருத்தத்துக்கு பரிகாரம். நூற்றி எட்டு ஏலக்காய் வாங்கி அதை ஊசி நூலில் கோர்த்து ஒரு மணி நேரம் குலதெய்வ கோயிலில் வச்சுருந்து அதுக்கு அதன் பிறகு அபிஷேகம் செய்தால் நாற்பத்தி எட்டு நாள் ப பலன் கிடைக்கும். என் இப்போ என்னுடைய மச்சனை பத்தாவது தான் படிச்சிருக்கான். அதே பத்தாவது படித்த பொண்ணு தான் நாற்பது அர்ச்சனை பண்ணும்போது இரு இந்த பொண்ணு இருந்த இடமே தெரியல. நாற்பத்தெட்டு நாளில் க இரு பொண்ணு கிடச்சிது, திருமணம் ஆயிடுச்சு. அது ரெண்டாவது பரிகாரம்.
ஆ
நூற்றி எட்டு ஏலக்காவை என்ன பண்ணணும் கரெக்டாக
நூற்றி எட்டு ஏலக்காய் அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு ஊசியால் கோர்த்து ஒரு மணி நேரம் கையில் வச்சுருந்து நம்ம வேண்டுதலை கூறி அதை அது குலதெய்வம் கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு தான் அது அர்ஜ அதுக்கு மாலை போட்டு அர்ச்சனை செய்ய செய்தால் நாற்பத்தெட்டு நாள் பலன் கிடைக்கும்.
குலதெய்வத்துக்கு சாமிக்கு போடணும்.
ஆமாம். ரெண்டாவது பரிகாரம் என்னென்னா, திருவண்ணாமலையில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கிரிவலம் போனால் திருமணம். க கடனுக்கு செவ்வாய்க்கிழமை, குழந்தைக்கு வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை யாவும் இருக்கலாம், ஆனால் பௌர்ணமி வெள்ளிக்கிழமை வரன்னைக்கும் போகலாம். மூணாவது, அரச மரத்துக்கிட்ட அரச மரத்தில் இருக்கிற விநாயகருக்கு இது சூரிய உதயத்துக்கு முன்பு வெள்ளிக்கிழமை ஆ ஆணாக இருந்தால் வல வலதுபுறம் இருபது சுற்று சுற்றணும், பெண்ணாக இருந்தால் இடதுபுறம் இருபது சுற்று சுற்றி சூடம் காமிச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நாலாவது பரிகாரம், லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியுடைய தானியத்தை மிக்ஸ் பண்ணி அதை குலதெய்வம் கோயிலில் பதினாறு வாரம் அது மிக்ஸ் பண்ணி அது மேலே அகல் விளக்கு ஏற்றினால் கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலில் கண்டிப்பாக ஏற்றினால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். என் பெயர் தேவராஜ், முருகன் ஜோதிட நிலையம், நெய்க்குளம். தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தொம்பது எண்பத்தெட்டு.